மனசாட்சி இருக்கா? சிஎஸ்கே கேப்டன் ருதுராஜுக்கு நடந்த சோகம், பாரபட்சம் காட்டும் BCCI. இலங்கை அணிக்கு எதிரான T20 மற்றும் ஒருநாள் அணிகளில் இந்திய அணியின் இளம் வீரர் ruturajgaikwad சேர்க்கப்படாதது ரசிகர்களிடையே விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஜிம்பாப்வே அணிக்கு எதிரான T20 தொடரில் இந்திய அணிக்காக விளையாடிய ruturajgaikwad 3 இன்னிங்ஸ்களில் விளையாடி ஒரு அரை சதம் உட்பட 133 ரன்களை விளாசினார். இதன் காரணமாக ICC T20 பேட்ஸ்மேன்களுக்கான தரவரிசையில் நம்பர் 7 இடத்திற்கு முன்னேறினார். தொடக்க வீரரான ruturajgaikwad மிடில் ஆர்டரில் களமிறங்கி அபாரமாக விளையாடி அசத்தினார். இதனால் இலங்கை அணிக்கு எதிரான T20 அல்லது ஒருநாள் தொடரில் நிச்சயம் தேர்வு செய்யப்படுவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அதேபோல் ஜிம்பாப்வே T20 தொடரில் இந்திய அணியின் கேப்டனாக களமிறங்கிய shubmangill இன் செயல்பாடுகள் ரசிகர்களிடையே விமர்சனத்திற்கு உள்ளாகியது. ஏனென்றால் 5 போட்டிகளில் விளையாடி 170 ரன்கள் சேர்த்தாலும் அவரின் ஸ்ட்ரைக் ரேட் 120 மட்டுமே இருந்தது. இதனால் T20 cricket அணியில் shubmangill ஐ தேர்வு செய்யக்கூடாது என்று ரசிகர்கள் பலரும் விவாதித்து வந்தனர். இந்த நிலையில் இலங்கை சுற்றுப்பயணத்திற்கான இந்திய T20 மற்றும் ஒருநாள் அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. T20 அணிக்கு சூரியகுமார் யாதவ் புதிய கேப்டனாக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். அதேபோல் ஒருநாள் தொடருக்கு rohitsharma கேப்டனாக செயல்பட உள்ளார். இதில் T20 மற்றும் ஒருநாள் தொடருக்கான இந்திய அணியில் shubmangill துணை கேப்டனாக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். எதிர்காலத்தை மனதில் வைத்து BCCI இந்த முடிவை எடுத்துள்ளது. இதனிடையே சிஎஸ்கே அணியின் கேப்டனான ruturajgaikwad மிகச்சிறந்த ஆட்டத்தை வெளிப்படுத்தியும் அவர் அணியில் கூட சேர்க்கப்படாதது ரசிகர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ruturajgaikwad இரு அணிகளிலும் தேர்வு செய்யப்படவில்லை. அதேபோல் ஜிம்பாப்வே T20 தொடரில் சிறப்பாக செயல்பட்ட அபிஷேக் சர்மா, முகேஷ் குமார், ஆவேஷ்கான் ஆகியோரும் நீக்கப்பட்டுள்ளனர். இதனால் BCCI திறமைக்கு பதிலாக ஸ்டார் வீரர்களையே தேர்வு செய்வதில் முனைப்பு காட்டுவதாக ரசிகர்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர்.